அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைக்கு இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ், ட்ரம்ப் அவர்கள் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமில் கலந்துக்கிட்டார்ல, சும்மா பிரித்து மேய்ஞ்சிட்டார். வழக்கமாக சொல்கிற டைலாக்கு தான். ஐரோப்பாவை பற்றின நிலைப்பாடு, கிரீன்லாந்தோட நிலைப்பாடு, வெனிசுலாவோட நிலைப்பாடு, இதுக்கப்புறம் என்ன எங்களோட முடிவுகள், ஈரான் பற்றின நிலைப்பாடு, அனைத்துமே சும்மா டப்பு டப்பு டப்புன்னு பாயிண்ட் பை பாயிண்டாக பிடி பிரித்து மேய்ஞ்சிட்டாரு. அதாவது இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதனால ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பேச்சு இது. நம்ம முழுமையாக ஓரளவுக்கு அவர் என்ன பேசினா நமக்கு என்ன தேவை, ஃப்யூச்சரில் இனி என்ன நடக்கும்ன்றதை ப்ரிடிக்ட் பண்ணுற மாதிரியான ஒரு சில இன்டென்ஷன் கொடுத்துருக்கிறார். வாங்க நண்பர்களே, அதை நோக்கி செல்லலாம். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளும் பேசலாம். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ரிமெம்பர் பண்ணி பேசிடுவோம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வீடியோக்கள் போலாமா? ஸோ போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். ஸோ சுவிட்சர்லாந்தில் நடக்கிற வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரோட மீட்டு. ஆக்சுவலாக ட்ரம்ப் அவர்கள் முன்கூட்டியே போக வேண்டியது. அவர் போன ஃப்ளைட் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால திரும்பி வந்துட்டாங்க. ஏன் என்னன்ற காரணம் இன்ன வரைக்கும் முழுமையாக விளக்கலை. சம் எலக்ட்ரிக்கல் இஷ்யூன்றாங்க. மேபி பக்கத்தில் உட்காந்துக்கிற சுவிட்ச் லைட் வேலை செய்யலை என்னன்னு தெரியலன்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அதை ரொம்ப சீரியஸாக பார்க்குறாங்க. ஏன்னா அதிபரோட விமானம் திடீர்னு இந்த மாதிரி அவ்வளோ சீக்கிரம் திரும்பி வந்ததில்லை. அதுக்கப்புறம் மற்றொரு விமானம் வரவழைக்கப்பட்டு அங்கே போயிட்டு இறங்குறாரு. இவர் பிளான் பண்ணதை விட ஒரு ரெண்டரை மணி நேரம் டிலே டிலே பண்ணதை விட அவர் உள்ள பேச போறார் அப்படின்னு உடனே மற்ற தலைவர்கள் பேசினத இந்த கூட்டத்தை விட ட்ரம்ப் அவர்கள் பேச்சை கேட்பதற்காக இருந்த கூட்டங்கள் ரொம்ப அதிகம். அதாவது வெளியிலே அரங்கம் ஃபுல்லாக ஃபுல்லாயிட்டு வெளியிலே இருந்தாங்க. நிறைய பேர் முண்டி அடிச்சு நின்றுட்டெல்லாம் கவனிச்சிட்டு இருந்தாங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். ஏன்னா மற்ற எல்லா எல்லா ஸ்பீச்சையும் வழக்கமாக பேசுறதை விட அமெரிக்காவோட நிலைப்பாடை தெரிஞ்சுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தான் மற்ற ஷேர் எல்லாமே இருக்குன்றதுல அது ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அந்த வார்த்தையை அவரும் சொல்லியிருக்கிறார். ஏன்னா இனி அமெரிக்கா வந்து நல்லா பொருளாதாரத்தில் செழிப்பாக இருந்ததுன்னா உலகமே செழிப்பாக இருக்கும். அமெரிக்கா வீழ்ச்சி விட்டுறதுன்னா உலகமே வீழ்ச்சி இருக்கும். அதுதான் நாங்கள் நாங்கள் தான் பொருளாதாரம், நாங்கள் தான் அந்த உலகம் அப்படின்ற வார்த்தையும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். ஸோ அதை பேஸ் பண்ணி நான் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு வார்த்தையை வந்து விட்டு அரங்கமே வந்து தெறிக்க விட்டுருந்தார். என்ன வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா, respectful business leaders, so many friends, few enemies அப்படின்றார். ஆரம்பத்திலே என்னுடைய நிறைய நண்பர்கள் சில எதிரிகளுக்கு என்ன வணக்கங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து சிரிப்பு அலையில வந்து தெறிக்க விட்டுருந்தாங்க. என்னன்னா நாங்கள் தான் எக்கானமி, அந்த பிளானட்டோட எக்கானமி என்ஜின் நாங்கள் தான், அமெரிக்கா தான் the world palms நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஸோ இனி நாங்கள் எந்த அளவுக்கு வளர போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். இதில் நிறைய விஷயம் என்னன்னா, ஐரோப்பா நாடுகளை நிறைய டைரக்டான ஒரு அட்டாக், பெரிய அளவுக்கான அட்டாக்கு. வேர்ல்டு வார் டூ முடியும் போ முடியிற சமயத்தில் நாங்கள் உள்ள நுழையாமல் இருந்திருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து ஜெர்மனியும் இந்த ஸ்மால் லாங்குவேஜ் ஜெர்ம இது ஜப்பானோட லாங்குவேஜ் தான் நீங்கள் பே பேசியிருப்பீங்க. அது எல்லாமே தடுத்தது யார்? நாங்கள் தான். அப்புறம் வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கப்புறம் கிரீன்லாந்தை டென்மார்க்கு கொடுத்தது நாங்கள் தான். How stupid we are do அப்படின்றார். எவ்வளோ ஒரு முட்டாள்தனமாக அன்னைக்கு நாங்கள் செஞ்சிட்டோம், பட் we did it, நாங்கள் இன்னைக்கு அதை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். நேரடியாகவே நாங்கள் நினச்சோம் அப்படின்னா இப்போ ஃபுல்லாக வீரர்களை அனுப்பி எல்லாம் பிடிக்க முடியும். நிறைய பேர் வந்து அப்படி தான் நினைக்கிறாங்க, நாங்கள் வீரர்களை அனுப்புகிறோம் செய்கிறோம்னு சொல்லிட்டு ஓஹா அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிறாங்க. நோ, ஒன்லி நாங்கள் பேச்சுவார்த்தை மூலியமாக மட்டும்தான் முடிக்க போகிறோம். பட் இமீடியட்டாக முடிக்க போகிறோம், உடனடி உடனடியாக மு முடிக்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் டென்மார்க் சொன்னாங்களாம், கிரீன்லாந்தினுடைய முழுமையாக பாதுகாப்பதற்காக ஒரு இரநூறு மில்லியன் செலவு பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் ஒன்றுமே அவங்க செலவு பண்ணல, எதுவுமே பண்ணல. அதனால் எங்களை விட மிக சிறப்பான அளவுக்கு கிரீன்லாந்தை உலகத்தில் எந்த நாடாலும் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. ஸோ பாதுகாப்பு கொடுக்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக, ஏன்னா டென்மார்க் வெறும் இரநூறு மில்லியன் செலவு பண்ணிட்டு ஓடி வந்து நாங்கள் பாதுகாக்கிறோம் பாதுகாக்கிறோன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் யாராலே ஒன்றுமே முடியாது. எங்களை தவிர நோ ஒன் பவர், மிலிட்ரி பவரை வச்சு பயங்கர ஒரே பெருமையாக இருந்தது அந்த இடத்துல அவருக்கு. ரொம்ப நாட்டாம ரொம்ப பெரிய <laughs> அப்படின்ற மாதிரி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்லிட்டாரு. இறுதியாகவும் சொல்லிட்டாரு, நாங்கள் இணைச்சு தான் தீர்வோம், அது இமீடியட்டாக எங்களுக்கு ரிசல்ட் வந்தே தீரணும், இல்லைன்னா அவ்வளோதான் நடக்கிறதே வேறன்ற மாதிரியான ஒரு மிரட்டல். அப்போ அந்த இடத்துல ஒரு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. சைடு கேப்பில் தனது பிஸ்னஸையும் வந்து ஸ்ட்ராங்காக போட்டார். என்னென்னா நிறைய நாடுகள் வந்து விண்மில், அதாவது காற்றாலை மூலியமா மின்சாரம் தயாரிக்கிறாங்கல்ல, அதில் வந்து நிறைய லாசஸ், பெரிய அளவுக்கான லாசஸ். இதில் என்ன காமெடின்னா, சீனா தான் அந்த விண்மில்கான ப்ரொடக்ஷனே அவங்க தான். சீனா நாட்டுக்கிட்டேருந்து வாங்கி தான் எல்லாருமே இந்த விண்மில் தயாரிக்கிறாங்க. ஆனால் அவங்க அந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்களான்னா இல்லை. What a stupid, unfortunate அப்படின்றாரு. இந்த பீப்புளை ஸ்டூபிட்ன்ற மாதிரி சொல்றாரு. அவங்க விற்கிற ஆள் வந்து அதிகமாக விண்மில் கிடையாது, ஆனால் அதை வாங்கி நிறைய நாடுகள் அமைக்கிறாங்க. சரி, அவங்க தான் பெரிய லாபம் சம்பாரிச்சாங்கன்னா பெஸ்ட் எக்ஸாம்பிள் ஜெர்மனி எடுத்துக்கலாம். ஜெர்மனி ஜென்ரேட் பண்ண எனர்ஜி வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்ட் லெஸ், ரெண்டாயிரத்தி பதினேழு ப்ரொடக்ஷன் பண்ணதை விட இப்போ லெஸ்ஸு. என்ன காரணம்? அவங்க விண்மில் போன்றதெல்லாம் மூவ் பண்ணதுனால தான். ஸோ அதனால் இந்த உலகம் முழுவதும் நாங்கள் நியூக்ளியர் பிளான்ட்டை வந்து வரவேற்கிறோம், நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை வந்து வரவேற்கிறோன்றாரு. ஸோ இந்த இடத்துல நியூக்ளியர் பவர் பிளான்ட்டு ப்ளஸ் நிலக்கரி இது மூலியமா தயாரிக்கப்படுகிற மின்சாரத்தை தான் அவர் பெருசாக ஊக்குவிக்கிறார். ஏன்னா இவர் வருங்காலங்களில் இவர் தான் எல்லா நாடையும் எங்கெங்கெல்லாம் டீசல் அதிகமாக உற்பத்தி பண்ணுறாங்களோ எல்லாத்தையும் ஆட்டையை போட்டார். பெருசாக ஒரு கனவோடு வரும்போது திடீர்னு எல்லா நாடுகளும் இல்லை இல்லை நாங்கள் மின்சாரம் வேற நோக்கி காற்றாலை மின்சாரம் இல்லை சூரிய ஒளி மின்சாரத்தை நோக்கி போயிட்டா அப்புறம் எப்படி இவங்க பிஸ்னஸ்க்கு போகிறது? அதனால முழுக்க முழுக்க அது ஃபெயிலர். நாங்கள் இனி நியூக்ளியர் பவர் தான் உருவாக்க போகிறோம்னாங்க. அதனால தான் இன்னைக்கு கூட இன்னொரு பேச்சுவார்த்தை கூட நடந்ததை பார்த்தேன் நான். இவங்க ஜப்பான் அதாவது புகுஷிமா அணு உலைக்கு அப்புறம் பதினஞ்சு வருஷத்துக்கு ஆயிடுச்சு அவங்க கிட்டத்தட்ட அணு உலையை மறுபடியும் அவங்க அந்த கான்செப்ட் வர்றதுக்கு. பட் ரீசெண்டாக ஜெர்மனி போயிட்டு புகுஷியா சாரி ஜப்பானை கன்வின்ஸ் பண்ணி பெரிய அளவுக்கு அவங்க மறுபடியும் நாங்கள் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை உருவாக்குறாங்கன்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டேன் நான். மேபி அதில் அமெரிக்கா பெரிய அளவுக்கு இன்வால்வ் ஆகும்ன்ற மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அடுத்து ஐரோப்பாவை பற்றி என்னென்னா, ஐரோப்பா வந்து அவங்க சொந்த நாடே வந்து டெஸ்ட்ராய் பண்ணிக்கிறாங்களாம். அவங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸ் ஏதாவது இருக்கான்னா கிடையாதான். எல்லாமே வீக் அலையன்ஸ் தான். நான் தான் வந்து ஸ்ட்ராங் பண்ணணும்னு நினைச்சாலும் என்னையும் அவங்க சரியா ஸ்ட்ராங்காக உணரல. மீன்ஸ் இந்த நேட்டோ நாடுகள் நாங்கள் இல்லாமல் அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்துருவாங்கன்னு தெரியல. நேட்டோ நாடுகளுக்கு நாங்கள் நூறு பர்சன்ட் அளவுக்கு ஃபண்டிங் கொடுத்து பெரிய அளவுக்கு ஐரோப்பா நாடை ரஷ்யா கிட்ட இருந்து காப்பாத்திட்டு இருக்கோம். நான் தான் வந்து இப்போ வந்து வந்ததுக்கப்புறம் அஞ்சு பர்சன்ட் வந்து போட சொன்னேன். ஃபர்ஸ்ட் உங்களால் உங்கள் ஜிடிபியிலிருந்து அஞ்சு பர்சன்ட் போட முடியுதான்னு பாருங்க. நீங்கள் வந்து நேட்டோ நாடுகளை பற்றி பேச விரும்பலாம். ஏன்னா இப்போ டென்மார்க் விவகாரத்தை கையில் எடுக்கும்போது நிறைய நாடுகள் நான் நேட்டோ நாடுகளில் இல்லை, நேட்டோ நாடுகள் அப்படி இப்படின்றாங்க. இன்னைக்கு ஐரோப்பான்ற ஒற்றை நாடு காப்பாத்துறது இந்த நேட்டோ தான். நேட்டோ இல்லைன்னா என்னைக்கோ நீங்கள் ரஷ்யா கிட்ட இணைஞ்சிட்டு போயிடுவீங்க. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு எல்லை பவுண்டரி சீரியஸாக இருக்கா? உங்களுக்குன்னு எதுவும் ஏதாவது இருக்கா? நான் இந்த ஐரோப்பாவில் மூளை முடுக்கெல்லாம் நடந்து திரிந்தவன் நான். ஸ்காட்லாந்தில், ஜெர்மனியில் எங்கள் பா எங்கள் பாட்டி இருந்தாங்க. நான் ஜெர்மனிலிருந்து வந்தவன் தான். ஆனால் இன்னைக்கு அந்த கலாச்சாரங்கள் இருக்கிறதா, அந்த பிரதிபலிப்பு இருக்கிறதா என்றால் இல்லை. எல்லாமே மாறிடுச்சு. காரணம் என்ன? ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் இல்லை, ஒரு ஸ்ட்ராங் இல்லை. இமிகிரேஷன் ஃபுல்லாக வந்து ஐரோப்பாவுடைய கலாச்சாரத்தையே ஒட்டுமொத்தமாக பாதிச்சிருச்சு. இவங்க வந்து எக்கானமியை வந்து இன்னைக்கு என்ன எக்கானமி இருக்குது அவங்க கிட்ட? ஒன்றுமே இல்லை. எல்லாமே வெஸ்டர்ன் நாடுகள்ன்ற பேரில் அவங்க ஏற்றுமதி குறைவாக பண்ணி இறக்குமதி அதிகமாக பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஃபெயில்டு எக்கானமி. அதாவது ஐரோப்பாவே வந்து டோட்டலாக ஒரு ஃபெயில்டு எக்கானமின்ற ஒரு வார்த்தையை சொன்னார். ஒரு கடுமையான வார்த்தை. கடைசியாக என்ன சொல்லிட்டாருன்னா, ஐரோப்பாவை பார்த்து நீங்களாம் டம்மி பேசுங்க, நாங்கள் இல்லைன்னா நீங்களா இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொன்னார். இந்த வார்த்தையை இங்கே மட்டும் பயன்படுத்தலை, கனடாவையும் சேர்த்தி தான் சொன்னார். அதுவும் கனடா வந்து என்ன சொன்னாருன்னா, நாங்கள் கோல்டன் டோம் வந்து உருவாக்குறோம், அதை கனடாவும் சேர்த்தி பாதுகாக்கிறது தான் உருவாக்குறோம். ஈவன் கனடாவுக்கு வந்து லாட் ஆஃப் ஃப்ரீ பயாஸ். இப்போ நம்ம ஃப்ரீ பயாஸ் நிறைய அனு அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அரசாங்கம் கொடுத்துட்ருக்காங்க இல்லையா, ஃப்ரீ மகளிர் பேருந்துன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஸ்கீம் அது இதுன்னு கொடுக்குறாங்க இல்லையா, மகளிருக்கு விடியல் பயணம் ஏதோ நிறைய விஷயம் வருது. அந்த மாதிரி ஃப்ரீ பயாஸ் வந்து கனடாவுக்காக அமெரிக்கா கொடுக்குதான். இது ரொம்ப முக்கியமான point. Lot of free bias கடந்த முப்பது வருஷமா நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் இல்லைன்னா இன்னைக்கு கனடாவே இல்லை. எங்களால் வளர்ந்த பசங்க இன்னைக்கு, ஆனால் எங்களை எதிர்த்து நிற்கிறாங்க அப்படின்னு பேசுறாரு அவரு. குறிப்பா ஜெர்மனிக்கு போய், ஜெர்மனின்ற பாருங்க, சீனாவுக்கு போயிட்டு வந்தார் இல்லையா, சீனாவுக்கு போயிட்டு வந்ததுல இருந்தா ரொம்ப மனுஷன் பயங்கர கானில் இருக்கிறாரு. ஃபைனலாக அவங்ககிட்டயே சொல்லிட்டாங்க, கனடா நீங்க வந்து பண்றது சுத்தமா சரியில்லை, ஏதாவது உயிர் பிழைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால், ஏதோ உங்க நாடு சுமாரா இருக்கணும்னா எங்களோட சுமூகமா போயிட்டீங்கன்னா பிழைத்துக் கொள்வீர்கள், இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்த வெனிசுலாவை பத்தி ஒரு வார்த்தை சொல்றாரு. வெனிசுலா வந்து மறுபடியும் ரீச் அகைன், இருபது வருஷத்துக்கு முன்பு நல்லா ரிச்சாக இருந்தாங்க. ஏன்னா நாங்கள் அவங்களோட டையப்பில் இருந்து ஆயில் எடுத்தோம். மறுபடியும் அதுக்கப்புறம் வெனிசுலான்ற ஒரு நாடு ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. மறுபடியும் எங்களால் அடித்தோம், let's make a டீல்னாங்க, டீல் ஏற்படுத்தணும், ரிச்சாக வராங்கன்றாங்க. அதாவது என்னன்னா, இந்த கழுத்து மேலே ரெண்டு தட்டணுன்றாங்கல்ல, அந்த மாதிரி பேச அந்த மாதிரி தான் சொன்னார். கழுத்து மேலே ரெண்டு தட்டணும், ஓடி வந்து ஐயா let's make a deal அப்படின்னாரு. சரி டீல் ஏற்படுத்துன்னு கெஞ்சினாங்க, ஓகேன்ட்டுங்க. அதுக்கு முன்னாடிலாம் வான் தடுப்பு சாதனம் அது இதுன்னு ஓவராக பண்ணாங்க. நாங்கள் அடித்த அடியில் ஆயுதங்கள்லாம் எங்கே இருக்குன்னு கூட தெரியல. அதனால we did it, இங்கே மட்டும் இல்லை, அது எல்லா நாடுகளுக்கும் ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கும் ஆ அப்படின்ட்டாரு. சரி, தற்பெருமை இதோட நின்றுச்சான்னா இதோட நிற்கல. அடுத்தடுத்து தற்பெருமை கனடா விவகாரத்தை, அப்புறம் வந்து நேட்டோ நாடுகள்லாம் வந்து ஃபர்ஸ்டெல்லாம் என்னை they call me daddy, last டைம்லாம் வந்து நேட்டோ நாடுகள் தந்தையே அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இன்னைக்கு அவராயன் தந்தை அப்படின்ற மாதிரி சொல்லி ஓடுறாங்களாம். அதையும் நக்கலுக்கு சொல்றாருங்க. ஆனா அது வேணா கரெக்டு தான். நேட்டோ அதற்கு நேட்டோ நாடுகள்லாம் ஒருங்கிணைந்து ஆஹா எங்கள் தந்தையேன்ற மாதிரிலாம் எல்லாம் போற்றி புகழ்ந்து சால்வா எல்லாம் போத்தி அப்பா அப்பா என்று அழைத்தார்கள். வாய் முழுக்க அப்பா என்று அழைத்த இவர்கள் வந்து இவராயன் தந்தை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாம். அதுவுமே வந்து குறிப்பிட்டிருந்தார். இன்னொரு விஷயம் என்னன்னா, அர்மீனியா அசர்பைசானுடைய யுத்தத்தை வந்து நான் தான் நிறுத்தினேன், அதெல்லாம வழக்கமா இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தையும் நான் தான் நிறுத்தணும்னு சொல்லிட்டாரு. நான் நிறுத்தாத யுத்தமே கிடையாது இந்த பூ உலகில். ஆனா புடின் அவர்கள் வந்து பத்து வருஷமா அர்மீனியா அசர்பைசானுடைய விவகாரத்தை வந்து பேசி நான் நிறுத்துறேன் நிறுத்துறேன்னு சொன்னாரு. அதுக்கு தான் நான் சொன்னேன், ஐயோ புட்டின், முதல்ல உங்க நாட்டை பாருங்க, உக்ரைன் விவகாரத்தை உங்களால் நிறுத்த முடியுதா பாருங்க, நீங்க வந்து ஆர்மீனியா அசர்பைசான் என்ன பண்ண போறீங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் போ போ அப்படின்ட்டாராம். ரொம்ப கேஷுவலா சொல்லிட்டாராம். அதனால முதல்ல உங்க நாட்டு பிரச்சனையை பாரு, நீங்க உங்களாலே உங்களை சமாளிக்க முடியல, நீங்க இங்க வந்து எங்கிட்ட வந்து பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் இப்ப பேச போறாராம்.
அந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே ஜெலன்ஸ்கி வெயிட்டிங்கில் இருக்கிறாராம். வெயிட்டிங்லாம் அவரு போய் பார்த்து பேசிட்டு ஓகேன்னுட்டு அதுக்கப்புறம் புடின் அவர்களுக்கு கால் பண்ணுறேன். கால் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, மேக் ஏ குட் டீல் அப்படிலாம் we are stupid, அவங்க தான் முட்டாளாக போகிறாங்க, நானாக முட்டாளாக போகிறேன், அவங்க தான் முட்டாளாக போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் அவங்க நாட்டில் தேர்தல் நடக்கும்போதே ரிக்டு பண்ணி தான் ஜெயிச்சாங்களாம். யார்? அமெரிக்காவிலே. இவர் தோத்தது காரணமே எலெக்ஷன் ரிக்டு தானா. அதுக்கும் இந்த உக்ரைனோட யுத்தத்துக்கும் ரொம்ப ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாரு. அப்போ அவர் வாயாலே அவருடைய யுத்தம், அவங்களுடைய எலெக்ஷன் வந்து ரிக்டு பண்ணி ஜெயிச்சிருக்காங்கன்னா அப்போ இவங்க போய் மற்ற நாடை சொல்லலாமா, இது மாதிரி ஏமாற்றி ஃபோர்ஜரியாக ஜெயிச்சிட்டாங்க, அங்கே ஜனநாயகம் இல்லை, அதனால் அங்கே ஜனநாயகத்தை மலர வைக்கிறன்ற கான்செப்ட் எதுக்காக சொல்கிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். அப்புறம் மேக்ரன் அவர்களையும் வந்து ஒரு கலாய் கலாய்ச்சிட்டாரு. எஸ்டர்டே மேக்ரன் அவர்கள் வந்து சன்கிளாஸை போட்டு பேசினாங்க, what the hell R டூயிங்ன்ற மாதிரி சொன்னோடனே அங்கே ஒரே சிரிப்பலை, ஒரு மாதிரி ஓட்ட ஆரம்பிச்சிட்டார். யாரு? மேக்ரன் அவர்களை. நான் மேக்ரன் கிட்ட சொன்னேன், you gonna make it fast, எது இருந்தாலும் ரொம்ப சீக்கிரமாக சொல்லுங்க, சும்மா அந்த வள வள ஸ்டோரிலாம் என்கிட்ட சொல்லாதீங்க, ரொம்ப சீக்கிரமாக கிரீன்லாந்து இணைக்கிறதுக்கான வழியை பாருங்க, உக்ரைன் விவகாரத்தை முடிக்கிறதுக்கு பாருங்கன்னா, சும்மா வள வள கிள கிளன்னு இழுத்தாங்கன்னா இப்படி டுவெண்ட்டி பர்சன்ட் டேரிஃப் அப்படின்னா நூறு பர்சன்ட் டேரிஃப் அப்படின்னா no no Donald I will do it, take a three minutes அப்படின்னு கேட்டாராம். அதாவது எதுக்காக சொல்றாருன்னா, இவர் வந்து ட்ரம்ப் கிட்ட தான் நேற்று ஒரு ஷார்ட் மெசேஜ் போட்டார்ல, அதுக்கு மறுபடியும் ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, எங்க பாருப்பா உனக்கு வந்து ஷார்ட் பீரியட் தான், சும்மா என்கிட்ட வள வள கொல கொலலாம் பேசாதீங்க, கிரீன்லாந்து விவகாரமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி டி சீக்கிரம் பேசி முடிங்க, அப்படி இல்லைன்னா உங்களை எங்கள் வழிக்கு வர வைக்க தெரியும், என்ன இருபத்தஞ்சு பர்சன்ட் நூறு பர்சன்ட் வரி போட்டால் பயப்பிள்ளைங்க, என் வழிக்கு வந்துருக்கேன்னு அவர் சொல்றாரு, no no Donald only three minutes அப்படின்னாராம். அந்த இடமே ஒரே சிறு பழையா இருந்தது. அதாவது பாருங்களேன், ஒரு நாட்டோட தலைவர் எந்த அளவுக்கு நக்கல் அடிச்சு பேசுறாருன்ற. அதனாலதான் இந்தியா வந்து கொஞ்சம் தள்ளி நிற்குதோ அவர்கிட்ட அப்படின்னு இன்னொரு ஆங்கிள்லையும் பார்த்தேன் நான். ஏன்னா இவர் பார்வையில எல்லாருமே அப்படியே சும்மா டம்மி பீஸ் மாதிரி தான் பார்க்குறாரு. சமீப காலமா இவர்கிட்ட நெருங்கி அடிக்கடி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லா நாடு தலைவரும் இதே மாதிரி தான் பேசுவார், ரொம்ப சீப்பாக நினைப்பார். அவங்களுக்கு உடந்தையா போயிட்டோம், அமெரிக்கா வாழ்க அமெரிக்கா சூப்பர்னு ஒரு சைஞ்சை கடிச்சிட்டோம்னா ஒரே புகழ்ந்து தள்ளுவார், இல்லைன்னா கஷ்டம். அப்படி சொன்ன இவங்களுக்கே அப்படி இல்லையே. யாரு? நான் இஸ்ரேல சொல்றேன். நான் இஸ்ரேல் போயிட்டு அங்க ஐரன் அயன் டோமை பத்தி பெரிய அளவுக்கு பேசினாங்களாம். We made it, we did it, we did it, பெரிய அளவுக்கு நாங்கள் தடுத்துட்டோன்ற மாதிரிலாம் பேசினாலாம். Bibi Bibi stop, don't say your technology, it's our technology, நாங்க பார்த்து உங்களுக்கு ஏதோ கொடுத்துருக்குறோம், why Bibi saying like this அப்படின்னா. சரி ஓகே, எத்தனை நாள் அவரே போயிட்டாங்க அமெரிக்கா புகழ்ந்த தலைன அவருக்கே வந்து பிபி அதெல்லாம் எங்க டெக்னாலஜி, உலகத்துல எங்க டெக்னாலஜி அடிச்சுக்கிறதுக்கு யாரும் எங்கேயும் கிடையவே கிடையாது, அது யாராக இருந்தாலும் சரியே அப்படின்னாராம். பிபி நீங்களும் ரஷ்யாவும் தான் இது மாதிரி வந்து அப்படியே செல்ஃபிஷா அப்படியே ஓவரா நாங்க தான் நாங்க தான் அப்படின்னு கொண்டாடுறதான். ரஷ்யாவும் இதே மாதிரி தான் பண்ணாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். இப்ப இவரெல்லாம் சொல்லலை, இவரெல்லாம் அவங்க ஆயுதங்களை பத்தியோ வேற எது பத்தியுமே சொல்லலை. இதை முடிச்ச உடனே நாங்க அடுத்து எஃப் ஃபார்ட்டி செவன் வந்து மேக் பண்ண போறோம். அது எனக்கு எஃப் ஃபார்ட்டி செவன் கூட இல்லை, எஃப் ஃபார்ட்டி செவன் அதுதான் வேர்ல்டுலே ஒன் ஆஃப் the best ஆயுதம். அது மட்டும் இல்லை, எங்ககிட்ட பயங்கர பெஸ்ட் ஆயுதம்னு இவர் பெருமையா பயங்கரமா பேசிக்கலாம். அதே மற்ற நாடுகள் சொன்னா ஓஹோ Bibi Bibi stop it's our technology Bibi அப்படின்னா. ஆக மொத்தம் இவர்கிட்ட நல்ல பேர் வாங்குற மனுஷர்களே இல்லை. இவர் இருக்கிற வரைக்கும் பயங்கர சூப்பராக தான் இருக்கும். ஏன் நீங்க கிரெடிட் எடுத்துக்கிறீங்க ஆ அப்படின்னு சொல்லாரு. அது இன்னொரு நக்கல் என்னன்னா, அப்ப சிஜிபிங்க வந்து கடுமையா திட்டினார். அதாவது சீனாவை, சீனா வந்து உலக மக்களை ஏமாத்தி விண்மில்லை வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த விண்மில்னால பெரிய லாஸ் வருது. ஆனா இங்க அவங்க பாருங்க, ஐயோ ஸ்டொபேட் கைஸ்ன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு, அப்ப சிஜிபிங்க பத்தி நீங்க நினைக்கிறீங்க, what a beautiful man, very good relationship. எனக்கு அவருக்கு சின்ன பிரச்சனை வந்து அந்த கொரோனா வைரஸ் பிரச்சனை தான், அதனாலதான் சீனா வைரஸ்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தேன். பட் அது ஒரு டிஃப்ரெண்ட் நேமா பார்க்குறான், அவ்வளோதான். அதை வந்து அவங்கள வந்து நான் விமர்சனம் பண்ணலாம் இல்லைன்ட்டாங்க. ஹமாஸ் எப்போ ஆயுதங்களை கீழே போட்டு சரண்டர் ஆவாங்க? அவங்க பிறக்கும் போதே ஆயுதங்களோட பிறந்தவங்க, அதனால அவங்க அவ்வளோ சீக்கிரம் டிசார்ம் பண்ண மாட்டாங்க, அதை பணம் வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஈரான் கூடிய விரைவில் ரிசல்ட் வந்து பெரிய அளவு கிடைக்க போகுது. மிடில் ஈஸ்டில் ஒரு பிக் சேஞ்சஸ் எதிர்பார்க்க போறீங்க. என்ன பண்ண போறீங்க? பிக் சேஞ்சஸ் எதிர்பார்க்க போறீங்க மிடில் ஈஸ்ட்லன்றாங்க. எனக்கு அந்த கன்ஸ்பிரசி தியரியில் இன்னும் நான் பெருசாக நான் வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறேன். சிரியா, ஈராக், ஈரான், துருக்கி, இது ஏதோ ஒரு ஆங்கிளில் முக்கோண காதல் கதை கூட இல்லை, இந்த நான்கு கோண காதல் கதையில் ஏதோ ஒரு உள் விவகாரம் என்னை தொடர்ந்து தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி நம்ம பேசலாம் நாம. அப்புறம் ஈரான் விவகாரத்தை சொல்லும் போது இன்னைக்கு கூட நான் பார்த்தேன், நான் தொடர்ந்து பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் ஆயுதங்கள் அப்படின்னா இந்த வான்லேயே வந்து ரீஃபியூலிங் ஏர்கிராஃப்ட் இருக்குல்ல, அது பெரிய அளவுக்கு அங்கே ஐரோப்பாவை நோக்கி சென்று கொண்டிருந்தது. அதுக்கப்புறம் அல் உதைத் ஏர்பேஸ்ல இருந்தது. அடுத்தடுத்த போர் பயிற்சிகள், போர் விமானங்கள் போயிட்டு குவித்து கொண்டிருக்கிறார்கள். வான் தடுப்பு சாதனங்கள் அல் உதைத் ஏர்பேஸ்ல போயிட்டு இறக்கி கொண்டிருக்கிறார்கள். எல்லாமே ஃபுல் ப்ரிப்பேர்டாக இருக்கு. அராக்சி அவர்கள் இன்று தேவோஸ்ல வந்து கடைசி இறுதி கட்டமாக ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்த போறான்ற மாதிரி வந்து சொன்னாங்க அமெரிக்க தரப்புல. பட் அராக்சி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நாங்கள் எந்த அளவுக்கு தடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எல்லா எனர்ஜியும் கொண்டு தடுப்போம், நிச்சயம் எதிரிகளுக்கு பதிலடி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. லுஃப்தான்சா விமான சேவை ஈரானுக்கு அடுத்த மார்ச் மாதம் வரைக்கும் நிறுத்திட்டாங்க. அடுத்தடுத்த விமானங்கள் குறைவாக இயக்க அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க ஈரானுக்குள்ளார. ஏன்னா பதற்றம் தொற்றி கொண்டிருக்கிறது, இன்னும் இரண்டு நாளில் மிகப்பெரிய ரிசல்ட் இருக்குமோ அப்படின்ற மாதிரியும் சுற்றி இருக்கக்கூடிய உலக நிகழ்வுகள் கவனித்து கொண்டிருக்கிறது. ஈரான் மீது தற்போது வரை இந்த நொடி வரை அந்த தாக்குதலை வந்து உறுதி செய்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும் நம்ம. சரி, பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் நேத்தே என்ன சொல்லிட்டு போயிட்டாருன்னா, கிரீன்லாந்துல நேட்டோவுக்கான எக்ஸசைஸ் வந்து பெரிய அளவுக்கு பார்ட்டிசிபேட் பண்ண போறோம்னு சொல்லிட்டு எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஏ போர் விமானத்தை கொண்டு பெரிய பயிற்சிகள் ஈடுபட்டு இருக்காங்க டென்மார்க். அங்கே வீரர்களை களமிறக்கியிருக்காங்க. அதற்கு ஏற்கனவே இன்னைக்கு அமெரிக்கா தரப்புல தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் நினைச்சோம் அப்படின்னா பத்து நிமிஷம் கூட ஆகாது கிரீன்லாந்தை பிடிக்கணும், வீரர்களை அனுப்பி பிடிக்கணும்னா. ஆனால் அது எங்களுக்கு விருப்பம் இல்லை, நீங்களா கொடுப்பீங்க, நாங்கள் கொடுக்க வைப்போம் இமீடியட்டாக வித் எஃபெக்ட் ஃப்ரம் டுடே, உடனடியாக கொடுத்துடணுன்ட்டாங்க. அதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க. அதனால தான் இன்னைக்கு ஸ்வீடன் கூட என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்களுடைய அது என்ன சொல்லுவாங்க, பென்ஷன் ஃபண்டு பென்ஷன் ஃபண்டு ஃபுல்லாக அமெரிக்கானுடைய கடன் பத்திரங்களை வாங்கி வச்சாங்க ஃபுல்லாக. அந்த கடன் பத்திரங்கள் எல்லாமே எழுபது ப எழுபதுலேருந்து எண்பது பில்லியனுக்கு மேலே வாங்கி வைத்திருந்தாங்க. இப்போ அவசர அவசரமாக அது எல்லாமே வந்து செல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு திடீர்னு என்ன நாள் நடக்கலாம், அதனால் அதனால் இப்போ தொடர்ந்து கடன் பத்திரங்கள் எல்லாத்தையும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஐரோப்பா நாடுகளும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது அமெரிக்காவுக்கு கொஞ்சம் நெருக்கடியான காலம். ஆனால் அவர் பெருமையாக பேசிட்டு இருக்கிறார், நான் பேசினதுக்கப்புறம் என் ஷேர் மார்க்கெட் உயர்ந்துருச்சு, எங்கள் எல்லா மார்க்கெட்டும் உயர்ந்துருச்சு, மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாகறாங்க, அது பொருளாதார வளர்ச்சி வந்து ஐஎம்எஃப் இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு வியந்துட்டாங்களாம். அடடே ட்ரம்ப் காலத்தில் என்னப்பா இப்படி உயருது அப்படின்னு ரொம்ப வியந்து பார்க்குறாங்களாம். அந்த வியந்ததை நம்பர்ல பார்க்கலாம். இல்லை உலக நாடுகளை எந்த அளவுக்கு பொருளாதார நிலையற்ற தன்மையை உருவாக்கிட்டு இதில் மேய்க்கிறது எருமை, இதில் ஒரு பெருமையான்ற கதையா மாதிரி பெரிய அளவுக்கு வந்து பெருமை பேசிட்டு இருக்கிறாரு. அவரால் இன்னைக்கு எத்தனை உலக நாடுகள் பெரிய அளவுக்கு நிலை குலைந்து போயிருக்கு. நம்ம ரஷ்யா உக்ரைன் வார கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் பண்ணிட்டு அப்பாடான்னு பெரிய மூச்சு விட்டு நின்றோம். கரெக்டா இவர் வந்தாரு. அது என்னப்பா ஒரு ஓ ஓரமா இருக்கிற யுத்தம், நான் கொடுக்குற மாதிரிப்பா உங்களுக்கு ஷாக்குன்னு அடுத்தடுத்து கொடுத்தா அது பாரு, எல்லா உலக நாடுகளும் நிலை குலைந்து போய் நிற்கிறாங்கன்றது கூடுதல் தகவல். டேனிஷ்னுடைய பிரைம் மினிஸ்டர் இறுதி எச்சரிக்கையாக ட்ரம்ப் பேசினதுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, கிரீன்லாந்து அமெரிக்கா வசம் சென்றால் உடனடியாக நாங்கள் நேட்டோவிலிருந்து வெளியேறுகிறோம், அவ்வளவுதான், இதுல வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லைன்றாங்க. இது வந்து எங்களுக்கு ஒரு பெயின்ஃபுல் பெயின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ், ஆனால் இது வாய்ப்புகளே கிடையாது, நிச்சயம் நாங்கள் வெளியேறோன்ற ஒரு வார்த்தை இறுதியாக சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு தான் வந்து மார்க் ரூட்டே, யாரு நேட்டோனுடைய தலைவர் என்ன சொல்லிட்டாருன்னா, கண்ணுங்களா நம்ம ஏன் அப்படி அடிச்சுக்கிறோம், நம்ம யாருக்கு பிரியாரிட்டி கொடுக்கணும், உக்ரைனுக்கு பிரியாரிட்டி கொடுக்கணும், கிரீன்லாந்துல ஒரு மேட்ரே கிடையாது. அதை விட்டுட்டு நீங்க ஓடி வந்து இதவே பேசிட்டு இருந்தீங்கன்னா அது சால சிறந்ததல்ல. இன்னொன்னு சொல்லட்டுமா, கிரீன்லாந்தினுடைய செக்யூரிட்டிக்கு அமெரிக்கா தான் கரெக்டு, ட்ரம்ப் தான் ரைட்டு, அவங்க கிட்ட இருந்தாதான் அது பாதுகாப்பா இருக்கும், அதை முதல்ல உணருங்க அப்படின்ட்டாரு. முடிஞ்சதா? அப்ப நேட்டோனுடைய தலைவர் கிளீனா மாறிட்டாரா? சம்பவம் கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிட்டு இருக்கா? ஏற்கனவே இத்தாலி வந்து அமெரிக்கா பக்கம் நின்று போச்சா, அப்புறம் ஹங்கேரி அமெரிக்கா பக்கம் நின்று இருக்கா, இன்னும் ஒவ்வொரு நாடா வரும். ஜெர்மனியே வந்து வீரர்களை அனுப்பின வீரர்களை திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டாங்க. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேல ப்ரெஷர் கொடுக்க கொடுக்க என்ன பண்ணுவாங்கன்னா எல்லா நாளும் சரி சரி ஆ விட விட அப்படியே பேசிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து நெருங்குவாங்க. ஏன்னா அவங்க ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. இல்லைன்னா ரஷ்யாவும் சீனாவும் வந்து கிரீன்லாந்தை பிடிச்சி பார்க்குற மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இதே கதையை விட்டு தானே நீங்க உக்ரைனை நம்ப வைத்து இன்னும் அந்த ரஷ்யா உக்ரைன் வாரம் நீங்க தொடர்ந்துட்டு இருக்கீங்க. இப்ப உங்களோட கற்பனை கதை என்ன? ஏமாந்தா ரஷ்யா உள்ள நுழைஞ்சு பிடிச்சிருவாங்க. ஏன்னா இன்னைக்கு பின்லாந்தினுடைய ஸ்டப் அவர்கள் என்ன சொன்னாரு, அது ரஷ்யாவுடைய டிஎன்ஏ, அது அவங்க டிஎன்ஏவிலே வந்து ஒரு நாட்டை பிடிக்கணுன்றது தொடர்ந்து யுத்தம் இருந்துட்டே தான் இருக்கு. இருந்தாலும் இந்த யுத்தத்தினால என்ன அவங்க பெருசா சாதிச்சுட்டாங்க? இருபது பர்சன்ட் உக்ரைனை ஆக்குபைடு பண்ணாங்க, ஒரு மில்லியன் மக்கள் இறந்து போயிட்டாங்க. இறந்ததுக்கு ஒரு மில்லியன் பத்து லட்சம் பேரும் போனது இறந்தது எல்லாம் சேர்த்தி. அப்புறம் என்ன, எக்கானமி புரோக்கன், முப்பது பர்சன்ட் இன்ஃப்ளேஷன், பதினாறு பர்சன்ட் ரேட்டு, ஜீரோ குரோத்து, ஒண்ணுமே இல்லை இன்னைக்கு நாடு ஒண்ணுமே போயிட்டாங்க. ஆனால் நாங்கள் நேட்டோ நாடுகள் பிக்கர் ஆயிட்டோம், ஐரோப்பா நாடுகள் வளர்ச்சி பெற்றிருக்குதுன்றார். இன்னும் இதுக்கப்புறம் என்னன்னு தெரியல, அங்கே ஒரு ஆள் பொல பொலன்னு பொழந்துட்டு இருக்கிறாரு. இதுக்கப்புறம் இவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியல. சரி பார்க்கலாம். இவங்களுக்குள்ள பெரிய அளவுக்கு இனி ரிஃப்ட் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை இவங்க ஸ்மூத்தா கொடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை, பட் அவங்க எப்படி கொடுக்க போறாங்கன்னு தெரியல. இது அங்க இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அடுத்து அப்படியே கொஞ்சம் சிரியாக்குள்ள தள்ளி வந்தோம் அப்படின்னா, இன்னைக்கு எர்டோகன் அவர்கள் தனது பாராளுமன்றத்துல ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாரு, சிரியாவில் வந்து அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு தான், அதெல்லாம் அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு, வாட்டர், ஆயில் எல்லாம் ஹார்ட் ஒர்க்கிங் ஹம்பிள் பீப்புள் நிறைய இருக்காங்க, ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல் பீப்புள்லாம் எல்லாமே இருக்காங்க. இனி சிரியா மக்கள் சிரியா மக்கள் அந்த லேண்ட் அவங்களுக்கே கொடுக்கப்படுகிறது. இனி இஸ்லாமிக் ரீஜியன் வந்து பறந்து விரிந்து காணப்படும். ஏன்னா சிரியாவை அச்சீவ் பண்ணது பெரிய விஷயங்க. நம்ம அடுத்தடுத்த வரைபடங்கள்லாம் காட்டுறோம் பாருங்க, இன்னும் இன்னும் ஒரு கொஞ்சம் தான் இருக்கு. அவங்க பாலங்களை கூட வெடிச்சாங்க, அது எல்லாமே அவங்க நிவர்த்தி பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அதனால இந்த இதுக்கு முக்கிய பங்கு அதாவது ஜுலானி அரசாங்கம் கூட கிடையாது, துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் தான். இதுக்கு கான்ஸ்பிரசி தியரி நிறைய சொல்றாங்க, இதுக்கு பின்புலமா இருக்கு. ஈராக் வழியா குர்தீஸ் மக்களுக்கு வேறு இடங்களை ஒதுக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பெருசா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு அது இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் போகணும். ஏன்னா இன்னைக்கு கூட இன்னைக்கு ஒரு அமெரிக்கன் சோல்ஜர்ஸ் ஒரு அம்மா வந்து அமெரிக்காவை பார்த்து சேமா நான் ஃபீல் பண்ணுறேன், இவங்களை நம்ம அமெரிக்காவை நம்பி தான் குர்தீஸ் மக்களோ குர்தீஸ் இராணுவமோ இருந்தாங்க, இத்தனை நாள் அவங்களுடன் இணைந்து ஆயில் எல்லாம் பெரிய அளவுக்கு ஷேர் பண்ணாங்க, ஆனால் இன்னைக்கு நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டாங்க, கை கழுவிட்டாங்க, இதை வந்து நான் ரொம்ப சேமாக ஃபீல் பண்ணுறேன், இன்னைக்கு வந்து அத்தனை பேர்த்தையும் வந்து கொண்டு குவிச்சிட்டு இருக்காங்கன்ற ஒரு வார்த்தையும் சொல்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்துக்குமே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது, எப்படி இவங்களா, இவங்க எப்படி கைவிட்டாங்க அப்படின்றது இன்னுமே எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. அதுக்கான விளக்கங்கள் மேபி ஈரான் மீது தாக்கல் நடத்துறதுக்கு அப்புறம் ஏதாவது கிடைக்குமா, இல்லை இன்னும் என்ன சொல்றாங்கன்னா இந்த குர்தீஸ் மக்களை வைத்து தான் ஈரானுக்குள்ளார கிரவுண்ட் ஃபோர்ஸ் அனுப்புறதுக்கே தயார் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த அங்க உங்களுக்கு பெரிய இடங்களை ஒதுக்குறன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நடக்கிற நிகழ்வு மேட்ச் ஆனாதான் நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். ஆனா இப்போதைய ப்ரிடிக்ஷன் என்ன சொல்றாங்கன்னா, பெரிய ஒரு கிரவுண்ட் ஃபோர்ஸஸ் அவ்வளவு சீக்கிரம் குர்தீஸ் மக்கள் விட்டு வெளியேற மாட்டாங்க, இது எல்லாமே ஒரு ஹைலி டிராமா மாதிரி பண்றாங்க. ஹைலி டிராமானா இங்கிருந்து மக்கள் வெளியேற மாதிரி வெளியேறி அங்க உள்ள அதாவது இராணுவத்தை ஃபுல்லா புல் அவுட் பண்ணி ஈராக் வழியா கொண்டு போயிட்டு ஈரானுக்குள்ள கிரவுண்ட் ஃபோர்ஸ் அட்டாக் பண்ற மாதிரி பிளான் பண்றாங்க. இன்னொரு பக்கம் வான் தடுப்பு வான் அட்டாக்கும் வந்து நடத்துறாங்கன்ற மாதிரி பேசிக்கிறாங்க. அதுதான் இப்போது நிலைமைக்கு. அது துருக்கியுமே உடந்தையா இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே எனக்கு மூணு நாலு நாள்ல கிடைச்சிரும் விடைகள். ஆனா அந்த அந்த புரிதல் இன்னும் எனக்கு கரெக்டா எங்கேயோ ஒரு உள்குத்து இருக்கு. அந்த உள்குத்து இன்னும் என்னால முழுமையா அப்சர்வ் பண்ண முடியல. நம்ம மறுவைத்த நபர்களுக்கு கொஞ்சம் டஃப்பா இருக்கு. அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க அங்க சிரியாவுடைய விவகாரத்துல பார்க்கலாம் நம்ம. ஸோ இது அங்க இருக்கக்கூடிய முழுமையான விவகாரம். ஸோ வீடியோட இறுதி பதிவுல இதுவரை பதினோரு நாடுகள் ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது the board of peace காசாவுக்குள்ள அமைதி ஏற்படுத்துவதற்கு Azerbaijan, Argentina, Bahrain, Belarus, Canada, Hungary, Israel, Vietnam, Kazakhstan, Morocco, U A E. அப்புறம் ரஷ்யா இன்னும் ஒத்துக்கிட்டாங்களான்னு தெரியல. அப்புறம் இன்னும் ஒரு நாலஞ்சு நாடுகள் சேர்த்தி இப்போ நான் அந்த நியூஸ் பார்த்ததுக்கு அப்புறம் லூகாசென்ஸ்கோ அவர்கள் ஏற்றுக்கிட்டாரு. மேபி ரஷ்யா கூட ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். இன்னும் ஒரு நாலஞ்சு நாடுகள் வந்து சேரும். பட் ஜெர்மனி, பிரான்ஸ் இவங்கெல்லாம் வெளியேறிட்டாங்க. நாங்கள்லாம் அதில் இல்லை, எங்களை ஆளை விட்டுருங்கன்ற மாதிரி சொன்னாங்க. இன்னைக்கு காசாவுக்குள்ளார ஜேர்னலிஸ்ட் மூணு பேர் காரில் வந்திருக்காங்க, அவங்க மீது வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு சுமத்தியிருக்காங்க. மூணு பேருமே ஸ்பாட் அவுட். அப்புறம் கா இது லெபனானுக்குள்ளாரையும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு பகுதிகளில் இமீடியட்டாக வெளியேற சொல்லி பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருந்தாங்க இஸ்ரேல் தரப்புல. இன்று இருபதாம் தேதி, அதாவது இன்றுனா நேற்று இரவுக்குள்ள ரஷ்யா பெரிய தாக்குதலை உக்ரைன் மீது நிகழ்த்தியிருக்கிறது. தொடர்ந்து அந்த கியூவை டார்கெட் வைத்து பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை தொடர்ந்து அடி அடின்னு அடிச்சுட்டே இருக்கிறாங்க. தொடர்ந்து அவங்க பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டே இருக்காங்க. நேற்று ரஷ்யா நடத்திய தாக்குதல் மிக அதிகம். அதாவது உக்ரைனுக்குள்ளார இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை தொடர்ந்து தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியும். ஸோ ஃபைனலாக விளையாட்டு செய்திகள் மூன்று. ஒன்று, யூகே ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருப்பா, நான் வந்து இந்த ஆர்டிக் ரீஜியனில் அமைதி ஏற்படுத்தி பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கின்றார் அவர். கிரீன்லாந்து விவகாரத்தில் நான் தயாராக இருக்கிறன்றாரு. சரி ரைட்டு, யூகே அவர் எந்த அளவுக்கு மதிக்கிறான்னு எனக்கு தெரியல. இப்போ பிப்ரவரி மாதம் பங்களாதேஷுக்குள்ளே எலெக்ஷன் நடக்குது. எலெக்ஷன் நடக்கிறதுனால நம்ம வெளியுறவு தூதரக, அதாவது இந்தியாவுடைய தூதரக அதிகாரியோட குடும்பங்கள்லாம் வந்து இந்தியா திருப்பி அழைத்திருக்கிறது, வாங்க இப்போதைக்கு இந்தியா வாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ஜோம்பிஸ் கூட்டங்கள், தோத்தாலும் எரிப்பாங்க, ஜெயிச்சாலும் எரிப்பாங்க. அதனால ஒரு மார்க்கமாக தான் இருப்பாங்க அவங்க. அதனால நீங்கள் அங்கே இருக்காதீங்க, வாங்குங்க, வந்து கொஞ்ச நாளைக்கு இருக்குன்ற மாதிரி இந்தியா வந்து அழைத்து வந்திருக்கு, அழைத்து வரப்போகுதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.